ஹாய் ஹலோ சிஸ்டம்பர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் 2 நாளாக கேப்சா பார்த்துருக்கீங்க. அதை விட கேஒய்சி ஃபார்ம் எப்படா அப்டேட் ஆகும்ன்ட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நானுமே அது மாதிரி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஜாப் வந்திருக்கு. ஸோ ஜாப் வந்திருக்குன்னா கவர்மெண்ட் ஜாப் வந்து மருதமலை கோயிலில் வந்து கவர்மெண்ட் ஜாப்க்காண்டி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டிக்கெட் கொடுக்குறது, டிக்கெட் கவுண்டரில். ஸோ இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன வேலையெல்லாம் இருக்குது, சிஸ்டம் ஒர்க்கு அந்த மாதிரிலாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் டீட்டெயில் வேணால் நான் நாளைக்கு போடுறேன். அடுத்து கிராம நிர்வாக, அதாவது தலையாரி போஸ்ட்டுக்கு, இன்னி அப்புறம் ஸ்கூலில் வந்து ஆய்வக போஸ்ட்டுக்கு இன்னியும் அஃபீஷியல், அதாவது இன்னியும் கவர்மெண்ட் மூலமாக இன்னி வரல. ஆனால் அதனோட அரசாணை மட்டும் வெளியிட்டிருக்காங்க. ஆனால் என்னைக்கு ஏதுன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் அதுவும் வந்தாலும் நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. ஸோ ஒரு சில சின்ன சின்ன ஜாப்புக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்போம். நானுமே ட்ரை பண்ணுறேன். நம்மளுக்கான ஒரு இன்கம் வந்து இந்த மைவி3. ஸோ இப்போ அதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். அதை வேறு ஏதாவது ஜாப் வேக்கண்ட் வந்தாலும் நான் சொல்கிறேன். நாளைக்கு அந்த மருதமலை இதை பற்றி அங்கே வேக்கண்ட் இருக்கிறத பற்றி நான் உங்களுக்கு போடுறேன் கண்டிப்பாக. மைவித்தில் வந்து கேஒய்சி ஃபார்ம் வந்து அந்த இது இன்னி ஃபார்ம் வந்து அப்டேட் ஆகலை, அந்த லிங்க் அப்டேட் ஆகலை. இது மட்டும்தான் போட்டிருக்காங்க. கேஒய்சின்ட்டு வந்து ஆப்ஷன் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணால் நம்மளுக்கு அந்த இது அந்த ஒரு சென்டென்ஸ் வருது. அது எல்லாருமே பார்த்துருப்போம். எப்படா எப்படா ஃபார்ம் அப்டேட் ஆகும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. நானுமே அதை தாண்டி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் சீக்கிரம் வந்துச்சுன்னா அதுக்கு என்னென்ன தேவையான டீட்டெயில்ஸுன்றதை பார்த்து எல்லாருமே சீக்கிரம் அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ்லாம் வர்றதுக்குள்ளேயும் நிறையா பேர் நிறையா விதமாக பேசிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் எதையும் காதில் போட்டுக்க வேணாம். நம்பிக்கைன்னு வந்துருச்சுனாலே நம்ம கண்டிப்பாக அதிலேருந்து பின்வாங்கக்கூடாது. கண்டிப்பாக ஒரே முடிவில் தான் இருக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அப்புறம் திருப்பி யார் யாரோ என்னென்னமோ சொல்கிறாங்கன்றக்காண்டி மனசெல்லாம் படபடன்னு இது, அதாவது கஷ்டமாயிரும், மனசெல்லாம் கஷ்டமாயிரும். ஸோ அதனால் எதையும் நீங்கள் காதில் போட்டுக்கோ, எல்லோரும் சொல்கிறதையும் கேட்டுப்போம். ஆனால் அதை பற்றி யோசிக்க வேண்டாம் என்னை பொறுத்த மட்டும். ஆனால் அதே மாதிரி இந்த சைடு கேஒய்சி ஃபார்ம் சீக்கிரம் அப்டேட் பண்ணிட்டாங்கன்னா, லிங்க் அப்டேட் பண்ணாங்கன்னா என்ன டீட்டெயில் தேவை அப்படின்றதையும் இன்னும் கொஞ்ச நாள் டைம் இருக்குது, அதுக்குள்ளேயும் நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ கம்பெனி சைட்லேருந்து கொஞ்சம் அது என்ன டீட்டெயில் அப்படின்றத மட்டும் நம்ம பொறுமையாக கூட ஃபில் பண்ணிக்கலாம். ஆனால் டீட்டெயில் மட்டும் அதை அந்த ஃபார்மில் தேவைப்படுற டீட்டெயில் மட்டும் நம்ம பார்த்துட்டோம்னா அது அதுக்கப்புறம் கூட ரெடி பண்ணி வச்சுட்டு கூட அதுக்கப்புறம் ஃபில் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த ஃபார்மை அப்டேட் பண்ணி நம்ம முடிக்கக்குள்ளேயுமே நிறையா பேர் நிறையா விதமாக பேசிடுவாங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ இதுக்காக வந்து பேன் கார்டு, ஆதார் கார்டு, ஸோ இது அதுவும் இல்லாமல் இந்த ஐடி பேன் பண்ணிடுவாங்க, 2 ஐடி ஓப்பன் பண்ணி வச்சுருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இல்லை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிறையா பேர் நிறையா விதமாக பேசுகிறாங்க. ஸோ எதையுமே காதில் வாங்கிக்க வேணாம். நம்ம முழுசாக இறங்கிட்டோம், நம்பிட்டோம், அந்த கான்சன்ட்ரேட்லேயே இருப்போம். கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இந்த கேஒய்சி ஃபார்ம் அப்டேட் சீக்கிரம் முடிஞ்சு அமௌண்ட்டு கைக்கு வருன்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ இப்போ தான் சிஎம் ஆயிருக்கவங்களுக்குலாம் இன்னும் கொஞ்சம் பயமாக தான் இருக்கும், பயப்பட வேண்டாம்.
நம்பி போட்டாச்சு, நீ பயப்படாமல் அதில் இறங்கி இது எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா நான் சிஎம் ஆன பிறகு மூணு தடவை வித்ட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இன்னும் நான் வித்ட்ரா பண்ணலை. ஸோ எனக்குமேவும் ஒரு சின்ன வருத்தம் இருந்தது தான். ஸோ எப்படி சமாளிக்க போகிறோன்றது. ஸோ அதனால் நான் என்ன நானேவும் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிட்டேன். ஸோ ஹெல்ப் கண்டிப்பாக யாரோட ஹெல்ப்பாக நம்மளுக்கு இருந்தால் மட்டும்தான் இதிலேருந்து மீண்டு வர முடியும். கண்டிப்பாக எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாமல் இதை கொண்டு போவோம். பயப்படாமல், முக்கியமாக பயப்படாதீங்க, என் நம்பிக்கையோடு இருங்க. ஸோ நானும் அதே நம்பிக்கையில் தான் இருக்கேன். இது உங்களுக்கான ஆறுதல் மட்டும் இல்லை, இது எனக்கான ஆறுதலும். என்னை நானே வந்து சமாதானப்படுத்திக்கிறேன். எப்படி பண்ணுவேன் அப்படின்றது தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஏதாவது மிஸ்டேக்காக இருந்துச்சுன்னா forgive and forget me all sister and brothers.